நம்ம எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது, அதாவது டயபெட்டிஸ், சக்கரை வியாதி. இது நம்மளோட எல்லா ஃபேமிலிலையும் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தராவது சுகர் பேஷண்ட் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த டிசீஸ் இந்தியா ஃபுல்லாக more than half of the பாப்புலேஷனுக்கு இந்த வியாதி இருக்குது. சாரி, இது வியாதின்னு சொல்ல முடியாது, இது டிசீஸ் கிடையாதுங்க, it's a disorder. அதாவது நம்ம உடம்பே நமக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யுது. நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய யூடியூப் வீடியோஸ் வந்து இதை பற்றி பார்க்கலாம். எந்த ஃபுட்டு சாப்பிடணும், எந்த ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, நீங்கள் எப்படி டயட் மெயின்டைன் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நீங்கள் வந்து இப்படி இருக்கணும், நீங்கள் அப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய டாக்டர்ஸும் நிறைய ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்க. அஃப்கோர்ஸ் அதில் நிறைய வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இங்கே நான் சொல்ல போகிறது வந்து ரூட் காஸ், எதனால் உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது, அதை எப்படி நீங்கள் தவிர்க்கலாம். ஒரு பில்டிங்க்கு வந்து பேஸ் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இது எங்களோட ஒரு சின்ன இனிஷியேட்டிவ். வாங்க டாபிக் உள்ள போகலாம். டயபெட்டிஸில் 3 டைப் இருக்குங்க. ஒன்று வந்து type 1 insulin depend diabetes mellitus. இவங்களுக்கு பிறக்கும் போதே இன்சுலின் சுரக்காது. ஸோ அதனால சின்ன குழந்தையிலேருந்தே சாகிற வரையும் இவங்க வந்து இன்சுலின் வந்து இன்ஜெக்ஷனாக போட்டுட்டு தான் ஆகணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இதில் வந்து இன்சுலின் வந்து சுரக்கிறது கம்மியாயிடும். ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு டேப்லெட் போடுவாங்க. இந்த டைப் தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஏன்னா வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி டேப்லெட் போடுறது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுகருக்கு டேப்லெட் போடுறது, இதெல்லாம் டைப் 2ல வரும். மூணாவது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது மட்டும் வர்றது. இப்போ இதில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸ் தான். ஏன்னா இதுதான் நிறைய பேருக்கு காமனாக இருக்கிற டயபெட்டிஸ். ஒரு காலத்தில் இந்த வியாதி வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரங்களுக்கு மட்டும்தான் வரும். அப்படி இல்லைன்னா சோம்பேறியாக இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வரும். ஆனால் இன்னைக்கு கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து கட்டிட வேலை செய்கிறவங்கலேருந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புளுக்கு கூட இந்த வியாதி வருது. அதாவது நீங்கள் ஏசி ரூமில் உட்காந்து வேலை செஞ்சாலும் சரி, இல்லைன்னா ரோட்டில் கால் கடுக்க நீங்கள் வந்து வெயிலில் நின்று வேலை செஞ்சாலும் சரி, இது எல்லாருக்கும் வருது. ஏன்னா இதோட மூல காரணம், அதாவது ரூட் காஸ் என்னன்னா நாம் சாப்பிட்ற சாப்பாடு தான். எந்தெந்த மாதிரி ஃபுட்டை நீங்கள் சாப்பிட்ணும், அதை எப்படி நீங்களே செலக்ட் பண்ணி சாப்பிட்ணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை வந்து நம்ம வராமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒரு 3 விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த 3 விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே உங்கள் சாப்பாடை செலக்ட் பண்ணி கரெக்டான அளவில் எடுத்து இந்த சுகரை வந்து வராமல் நீங்களே தடுத்துக்கலாம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி பாருங்கள்.